Hi hello friends, welcome back to our channel all info all prawin YouTube channel. நான் கையில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பும் மஞ்சளும் வச்சுருக்கேன். கல் உப்பும் மஞ்சளும் வச்சுருக்கேன். ஸோ இந்த கல் உப்பும் மஞ்சளும் உங்களுடைய கடனை தீர்க்க போகுது. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
சபாஸ் மாமா, சபாஸ்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க நிறைய பேர். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் இப்போ கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே அப்டேட்டடாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த உப்பும் மஞ்சளும் எப்படி கடன் பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்து எவ்வளவு தான் பணம் இருந்தாலும் பண பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏதாவது ஒரு தேவைக்கு, ஏதாவது ஒரு நல்லதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கோ நம்ம கண்டிப்பாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அப்படி அதை தவிர்க்க முடியல அப்படின்னா நம்ம முதல் செய்ய வேலை வேலை என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தங்கம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தங்க பொருட்களை அடமானம் வச்சு அதை வந்து நம்ம செலவு பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த அடமானம் வச்ச நகையை வந்து திருப்பவே முடியல அப்படின்னு நிறைய பெண்களுக்கு வருத்தம் இருக்குது. நம்ம வந்து நம்ம சேர்த்து வச்ச நகை இப்படிலாம் போயிடுச்சே, இப்படி பேங்க்கில் கிடைக்கே, இல்லை ஒரு ஃபைனான்ஸில் வச்சுருக்கோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தம். ஒரு சிலருக்கு அது வட்டி மட்டுமே கட்ட முடியும், கடைசி வரைக்கும் அதை அட அசலை அடைச்சி நம்ம அந்த நகையை திருப்பி நம்ம கழுத்தில் போடுவோமா, காதில் கம்மலை போடுவோமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அது அதை நம்ம திருப்பவே முடியாதா, நம்ம திருப்பிடுவோமா, எவ்வளோதான் மிச்சம் பண்ணி அதுக்கு கெட்டினாலும் அதுக்கு வட்டி மட்டும்தான் கெட்ட முடியுமே தவிர அசலை கெட்ட முடியாது அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது, நிறைய பெண்களுக்கு. ஆனால் கண்டிப்பாக முன்னேறணும் அப்படின்றதுக்காகவும் நிறைய பேர் பிஸ்னஸ்க்கு தங்க நகைகளை யூஸ் பண்ணுறாங்க, திருப்பவும் செய்வாங்க. எல்லாரையும் பொது குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக ஒரு சிலருக்கு வந்து தங்கத்தை வச்சோம் அப்படின்னா அது ரிப்பீட்டடாக அடகுலேயே தான் இருக்கும், இல்லை ரிப்பீட்டடாக வட்டி மட்டும்தான் நம்ம கெட்டுற மாதிரி சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த மஞ்சளும் உப்பும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். அது என்ன சொல்யூஷன், அதை எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். Welcome back to our channel all info all prawin YouTube channel. நான் உங்கள் விஜய் மது. நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க, நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும்தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டடாக வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரியணும், உங்களுடைய கடன் எல்லாம் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம எப்படி கடன் பிரச்சனையை தீர்க்க போகிறது, அதாவது அடகு வைத்த நகையை, அதாவது நகைன்னா பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த நகையை ஜுவல்லை வந்து நீங்கள் எப்படி அடகு வச்சதை மீட்டு உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரலாம். அதுவும் ஜஸ்ட் ஒரே வாரத்தில், ஒரு வாரத்தில் உங்களுடைய அடகு நகை எத்தனை லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, அதை நீங்கள் மீட்டு திருப்பி எடுத்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் போட்டு அழகு பார்க்கலாம். ஸோ அதுக்கு இந்த உப்பு மஞ்சளும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். என்ன மாதிரி இந்த உப்பையும் மஞ்சளையும் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மஞ்சளை வந்து நல்லா தண்ணியிலையோ இல்லை பன்னீர்லேயோ கலந்து ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா மண் பவுல், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று, கண்ணாடி கிண்ணம் இல்லைன்னா மண்ணில் செஞ்சக்கூடிய கிண்ணம், இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா பெட்டர். சில்வர், அலுமினியம், எவர் சில்வர் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ஸோ கண்ணாடி பவுல் ரொம்ப பெஸ்ட்டு. கண்ணாடி பவுல் கிடைக்கல அப்படின்னா மண் பவுல், ம மண் கிண்ணத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து இந்த மஞ்சளை நல்லா கலைச்சி அந்த கிண்ணம் ஃபுல்லாகவே நீங்கள் தடவிடணும். உள்ளேயும் தடவணும், வெளியும் தடவணும். தடவிட்டு கல் உப்பு வந்து நீங்கள் புதுசாக ஒரு பாக்கெட் தான் வாங்கணும். பழைய பாக்கெட்டு இல்லை ச நம்ம சாப்பாடுக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் புதுசாக ஒரு பாக்கெட் வாங்கி அதை உடச்சி உங்கள் கைப்பிடி அளவுக்கு உப்பு எடுத்து நீங்கள் அந்த பவுல் நிறைய போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் சில்லறை நாணயங்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த சில்லறை நாணயங்களையும் அது மேலே வச்சிடலாம். ஒரு அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா, உங்கள் வீட்டில் உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி எது இருக்கோ அதை நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கமாவது நம்ம கண்டிப்பாக வச்சுருப்போம். ஒன்று மூக்குத்தி வச்சுருப்போம், இல்லை சின்ன கம்மல், குழந்தைங்களுடைய கம்மல் ஏதாவது இருக்கும். ஸோ அதில் ஒரு சின்ன தங்கத்தை எடுத்து நீங்கள் அந்த உப்புக்குள்ளே வச்சு நீங்கள் சாமி முன்னாடி விளக்கேற்றி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாமி கும்பிட்ட க சில்லறை காசு, அந்த மூக்குத்தி தங்க நாணயம், தங்க பொருள் ஒன்று உள்ள வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் அந்த உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பை வந்து ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி வச்சு, தண்ணி இல்லை பன்னீர் எதுனாலும் வச்சுக்கலாம், தண்ணி நல்லது. ஸோ தண்ணி வச்சுட்டு அந்த உப்பை வந்து அதை அப்படியே அந்த பவுலில் கொட்டிடுங்க. அந்த கிளாஸில் போட்டுட்டீங்க அப்படின்னா அது கரையிற மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள்லாம் கரைஞ்சி உங்களுடைய தங்க நகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய தங்க நகையை நீங்கள் அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான, அதாவது அதை திருப்புறதுக்கான எல்லா வேலையும் அன்னைக்கு நீங்கள் செஞ்சதுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் நகையை திருப்பிடலாம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இது எவ்வளோ பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம். என்னடா இவங்க நம்மள்கிட்ட வந்து இவ்வளோ நேரம் பேசினாங்க, இதெல்லாம் செஞ்சால் நடக்குன்ற மாதிரியே பேசினாங்க, இப்போ என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சளுக்கும் உப்புக்கும் நிறைய சயின்டிஃபிக்காக நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் வந்து ஒரு அடகு வச்ச நகையை திருப்புறதுக்கு இந்த மஞ்சளும் உப்பும் உதவுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
அட பாவிகளா, ஒரு வார்த்தை என்று சொல்லப்படாதா?
அப்போ நம்மளுடைய கடனையும் கஷ்டங்களையும் தீர்க்கிறதுக்கு இந்த மஞ்சளும் உப்பும் ஹெல்ப் பண்ணணும்ல. அதாவது கடவுள் நம்பிக்கை அப்படின்றது வந்து நான் குறை சொல்லவே வரல இந்த இடத்துல. கடவுள் நம்பிக்கை வந்து கடவுளை தான் நம்பணும். இதை செஞ்சால் இது வரும் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப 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 தவறான ஒரு விஷயம். இது எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கஷ்டம்னு வந்தால் நம்ம கடவுள்கிட்ட போய் முறையிடலாம். என்னுடைய கஷ்டம்லாம் இப்படி இருக்குது, என்ன என்னுடைய நம்ம வாழ்க்கைக்கு முன்னுக்கு வர்றதுக்கான ஏதாவது ஒரு காரணத்தையோ ஏதாவது ஒரு வழியோ நீ காட்டுன்னு நம்ம வேண்டிக்கலாமே தவிர்த்து, வேண்டிக்கிட்டாலுமே அதுக்கான வழியையும் அதற்கான தீர்வையும் நம்ம தான் தேர்ந்தெடுத்து நம்ம தான் அதை மூவ் பண்ணணும். இப்போ நகை அடகுல இருக்குது அப்படின்னா எதுக்காக அடகுல இருக்குது? நம்மளுடைய தேவைக்காக, நம்மளுடைய பண தேவைக்காக அதை வச்சுருக்கோம். ஸோ அதனால அப்பயும் உங்கள் வீட்டில் உப்பு மஞ்சள் இருந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த உப்பு மஞ்சள் வந்து ஒரு விஷயமே கிடையாது. இது வந்து நல்ல சக்தி தான். இது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். இந்த மஞ்சளுக்கும் உப்புக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய, கல் உப்புக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. சயின்டிஃபிக்காகவே இதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் கடவுள் நம்பிக்கையை வந்து நீங்கள் வந்து இது பண்ண பார்க்குறீங்க, அது பண்ண பார்க்குறீங்கன்னு தயவு செஞ்சு கமெண்டில் போடாதீங்க. நான் வந்து கடவுள் இல்லை, கடவுளே கிடையாது, நீங்கள் வந்து செய்கிறதெல்லாம் பெரிய இது அப்படின்னு நான் சொல்ல தப்பாக சொல்ல வரல, தவறு அப்படின்னு நான் சொல்ல வரல. கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை லிஸ்ட்டில் தான் சேரும். இது வந்து நீங்கள் உங்களுடைய பண தேவைக்காக நகை அடகு வச்சுருக்கீங்க, அதை திருப்பி நீங்கள் ஒரு பேங்க்லேயோ இல்லை ஒரு ஃபைனான்ஸ்லேயோ போய் கட்டணும் அப்படின்னா இந்த உப்பு மஞ்சள் கொடுத்தா அவங்க நகையை வந்து திருப்பி கொடுத்துருவாங்களா? கண்டிப்பாக கிடையாது. பணம் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய நகையை நீங்கள் திரும்ப பெற முடியும். நீங்கள் உங்கள் பண தேவைக்காக நகை வைக்கும்போது நகையை கொடுத்தா, நீங்கள் பணத்தை கொடுத்தா தான் உங்களுடைய நகையை வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பாக நம்மளுடைய கடினமான உழைப்பை போடணும். உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, மன கவலைகள் இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணலாம், இல்லை ஃபேமிலியில் உங்கள் ஒய்ஃப் இல்லை அம்மா அப்பா யார்கிட்டயா ஷேர் பண்ணிக்கலாம், ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம். அதுவும் முடியலை, யார்கிட்டையுமே சொல்லி என் மன கஷ்டங்கள் வந்து தீரலை அப்படின்னா அதுக்கான ஒரு முறையீடு தான், அடுத்த முறையீடு தான் கடவுள். கடவுள்கிட்ட போய் கடவுளே நீ வந்து எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு கதறும் போது தான் கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கையில தான் நம்ம போய் சாமிக்கிட்ட வேண்டுறோம். ஸோ அது நம்பிக்கையாக மட்டும்தான் இருக்கும். இப்போ நானும் எனக்கும் கடவுள் நம்பிக்கை நிறைய இருக்குது. எனக்கு கோயிலுக்கு போனால் ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும், எல்லாருக்குமே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் கோயிலுக்குள்ளே போனால். அதுக்குமே சயின்டிஃபிக் ரீசன்ஸ் நிறைய இருக்குது. நம்ம கோயிலுக்குள்ளே போனால் ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது அப்படின்னா அதுக்குமே சயின்டிஃபிக்காக நிறைய ப்ரூஃப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ கடவுளை நம்பலாம். கடவுளை வந்து ரொம்ப கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய கவலைகள் எல்லாமே நம்மளால் மட்டும்தான் வருது. நமக்கு சந்தோஷம் இருந்தாலும் அது நம்மளால தான், நம்ம கஷ்டப்பட்டாலும் அது நம்மளால தான், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸால் தான் நம்ம கஷ்டமும் படுவோம், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸால் தான் நம்ம சந்தோஷமும் படுவோம். ஏன்னா அவங்க ஜாலியாக இருந்தாங்க, நல்லா இருந்தாங்கன்னா நம்ம தான் சந்தோஷப்படுவோம். அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது ஃபீவர், ஹாஸ்பிட்டல் போகணும், செலவு பண்ணணுன்னாலும் அந்த கஷ்டமும் நம்மளுக்கு தான், அது நம்மளால தான் வருது. ஸோ கடவுள் வந்து நம்மளை படைச்சிருக்காரு, நம்ம இந்த பூமியில் வாழ்கிறதுக்கான எல்லா சொல்யூஷன்ஸும் அவர் கொடுத்துருக்காரு, அதுக்கான பாதையும் அவர் வடிவமைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதை அதை ஃபாலோ பண்ணி நம்ம எந்த வழியில் போனால் நம்ம நல்லபடியாக வாழ முடியும், கடன் பிரச்சனை இல்லாமல் வாழ முடியும், எப்படி இதை வந்து மீட்டெடுக்க முடியும், எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணால் இதை வந்து நம்ம சேர்த்து வச்சு இந்த நகையை திருப்ப முடியும் அப்படின்னு பிளான் போட்டு வாழ்கிறதுக்கான அறிவை நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த அறிவை யூஸ் பண்ணி நம்ம அதுக்கப்புறமா இந்த வேலையை பார்க்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அவேர்னஸ் வீடியோ தான். நம்ம சேனலில் நிறைய அவேர்னஸ் வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். அதில் ஒன் ஆஃப் the video தான் இந்த அவேர்னஸ் வீடியோ. ஸோ கடவுள் பேரை சொல்லி ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கு. ஸோ தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் இந்த மஞ்சளை தடவுனாலோ உப்பை தடவுனாலோ இல்லை வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சாலோ எந்த எஃபெக்ட்டுமே இருக்காது. நெகட்டிவிட்டி, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி வந்து உள்ளே வராமல் வேணால் இருக்கும். பட் வந்து நீங்கள் திருப்புறதுக்கான சொல்யூஷன்ஸ் எதுவுமே அதில் இருக்காது. நீங்கள் பணம் சம்பாரிச்சா மட்டும்தான், காசை கொண்டு போய் பேங்க்கில் கட்டினா மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய நகை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், நம்ம யூடியூப் சேனல்லே நிறைய சேனலில் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ தயவு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. வெள்ளி செவ்வாய் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, சர்ச்சுக்கு போங்க, மசூதிக்கு போங்க. இது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணுறவங்க தான் எல்லாருமே எல்லா வேலையுமே பண்ணுவாங்க, வீட்டில் சாமி கும்பிடுவாங்க, எல்லாம் பயபக்தியோடு இருங்க. பட் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் வருது அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். இதில் வந்து ஸ்கேம் எப்படி ஆரம்பிக்கிறாங்க, இதில் என்ன அவேர்னஸ், இது நம்ம வீட்டில் தானே செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், கீழே இந்த நம்பருக்கு எதுவும் டவுட்னா கூப்பிடுங்கன்னு சொல்லி வீடியோலேயே போடுவாங்க. நீங்கள் அதுக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு இதில் ஒரு டவுட்டு, நான் என்னைக்கு இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் வெள்ளிக்கிழமை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை இந்த ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே நான் பண்ணுறேன், எனக்கு இதில் ஒரு டவுட் இருக்குது, அதில் ஒரு டவுட் இருக்குன்னு நம்ம கால் பண்ணோன்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட் இவ்வளோ போட்டுவிடுங்க, நாங்கள் உங்கள் வீட்டுக்கே வந்து நாங்கள் இந்த பரிகாரத்தை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ தயவு செஞ்சு எதையுமே முழுசாக நம்பிடாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முழுசாக நம்பாமல் நம்பிடாமல் இருந்து உங்களுடைய, அதான் சொல்கிறேன், கடவுள் கொடுத்த அறிவை நல்லபடியாக பயன்படுத்துங்க. ஸோ இது இன்னும் இதை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நிறைய வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கணும், அது வந்து கடவுள் நம்பிக்கையாக மட்டும்தான் இருக்கணும். ஸோ உங்களுக்கு மூட நம்பிக்கையை ஏற்படுத்துகிற அளவுக்கு ரொம்ப ஆழ்ந்து நீங்கள் வந்து உள்ளே இறங்கிலாம் வேலை பார்க்க வேண்டாம். ஸோ உங்களுடைய நகையை நீங்கள் திருப்பணும்னு நினச்சிங்கன்னா கஷ்டப்பட்டு உழைங்க, எல்லாரும் சேர்ந்து சேர்த்து வைக்கணும், அதாவது சேமிப்பு அப்படின்றத ஒன்று தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய நகைகள் வந்து உங்ககிட்டயே வந்து சேரும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டடாக வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye from Madhu and all info all Prawin YouTube channel. நன்றி, வணக்கம்.
சபாஸ் மாமா, சபாஸ்.